ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான லொகேஷன் தான் நம்ம வந்திருக்கோம். டிஃப்ரெண்டான லொகேஷன், அதே மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்பாட் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம் ஸ்டைல்ல பண்ணிட்டு இருக்காங்க. கடையோட பேரே home meals தான். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் செஃப் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து சமைக்கல. இது எல்லாருமே வந்து ஒரு இல்லத்தரசிகளும் ஒரு ஒரு சின்ன பசங்க, நம்ம அக்கா தங்கச்சி அம்மா சமைக்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா செஃப் அப்படின்னு சமைக்கும் போது கண்டிப்பா ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க, அஜினோமோட்டோ ஆட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க வீட்டுல என்ன சாப்பிடுறீங்களோ அதுதான் இங்க சாப்பிட முடியும். எல்லா வெரைட்டிஸுமே இங்க கிடைக்கும். வெஜிடேரியன் ஆகட்டும், நான் vegetarian meals, variety rice, chapati, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெல்த்தியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வெரைட்டி ரைஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு நட்ஸோட கொடுக்குறாங்க. நட்ஸு, பர்ஃபி, அதுக்கப்புறம் ஒரு டெசர்ட், குலாப் ஜாமுன், இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. கடையோட பேரு பாத்தீங்கன்னா home meals. கரெக்டா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கிண்டியில லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்கும். பார்க்குக்கு வெளியில ஒரு லேபர் காலனின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்லயே இருக்கும். உங்களுக்கு வந்து கரெக்டான எக்ஸாக்ட் கூகுள் லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஓனர் கிட்டயும் பேசலாம், மக்கள் கிட்டயும் பேசலாம். ஆஸ் யூஷுவல் நானுமே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் சிஸ்டர், உங்க பேரு?
ஹாய், நான் என் பேர் ரேகா.
எவ்வளவு நாளா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் நாலு வருஷமா வேலை பார்க்குறேன்.
நாலு வருஷமா வேலை. இந்த கடை வந்து எவ்வளவு வருஷமா நடந்துட்டு இருக்கு?
இந்த கடை இங்கே வந்து மூணு வருஷம் ஆகுது. அங்கே முன்னாடி அங்கே ஒரு சின்ன கடையாக இருந்தது.
மொத்தமா ஒரு எட்டுல இருந்து ஒன்பது வருஷம் இருக்கும்.
ம் ஒம்பது வருஷம் இருக்கும்.
நாலு வருஷமா நீங்க என்ன பண்ணுவீங்க இந்த இடத்துல?
இங்கே எல்லா வேலையும் எனக்கு தெரியும். இங்கே சப்ளை பண்ணுறதுலேருந்து சமையல் செய்கிறதுலேருந்து எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
நான் ஒரு ஒன் மந்த் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் பக்கத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்.
சரி.
ஃபுட்டு நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்குது. பேச்சுலராக இப்போ மேரேஜ் ஆகி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. பேச்சுலராக இருக்கும்போது நிறைய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். இந்த அளவுக்கு குவாலிட்டி நான் பார்த்ததே இல்லை. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நல்லா வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னா எல்லாமே பக்கத்துலயே வச்சிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம், ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
ரைஸ்ல இருந்து காய். ஓகே,
நம்ம ஃப்ரீயாக நம்ம எவ்வளோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
நீங்க தான் எல்லாம் சமைப்பீங்கன்னு சொன்னாங்க. என்னெல்லாம் நீங்க செய்வீங்க?
எல்லாமே சிக்கன், மட்டன், மீன், பொரியல் எல்லாமே செய்வோம்.
நீங்க தான் சமைப்பீங்க.
சமைக்கிறது இப்போ நான் லீவ் போட்டால் எல்லாரும் கலந்து செய்கிற மாதிரி இருக்குங்க.
சரி, இது வந்து நீங்க இந்த இடத்துக்கு வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது?
ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒன்றரை வருஷம். இதுக்கு முன்னாடி இந்த சமையல் துறையில தான் இருந்தாங்க.
இல்லை, நான் கடை வச்சிருந்தேன் தனியாக.
ஓ சரி சரி. ஆனா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆ எனக்கு ஒரு பத்து வருஷம் இருக்குது.
எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்? பத்து வருஷமா இந்த சமையல் துறையில தான் இருக்கு.
ஆமாம், நந்தம்பக்கம் சிக்னல்ல வச்சிருந்த கடை எனக்கு அங்கே கொஞ்சம் பிரச்சனையானதுனால வேலைக்கு வந்து தான் ஆகணும்னு இங்கே வந்தோடனே அந்த வேலை கிடைச்சோடனே திருப்பி எனக்கு கடை வைக்கணுன்ற எண்ணம் வரல.
ஓ
அங்கே கிடைக்கிற காசு எனக்கு இங்கேயே கிடைக்க சொல்ல, நம்ம எதுக்கு இன்னொரு கடை வைக்கணுன்ட்டு இதுலயே
நீங்க நிறைய இடத்துல சாப்பிட்டு இருப்பீங்க. இந்த இடத்துல வந்து ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா
ஆஹ் இந்த இடத்துலையும் நான் வந்து ரொம்ப வருஷமா சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். மெயினான ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் வைக்கிற வெஜிடபிள்ஸ் தான். எல்லா இடத்துலையும் ரெண்டு வச்சாங்கன்னா இங்கே மூணு வைக்கிறாங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக டெய்லி ஒரு கீரை கண்டிப்பாக இருக்கு. இன்னொரு எனக்கு பிடிச்ச ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வைக்கிற அந்த துவையல், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் மெயினான இன்னொரு விஷயம்.
என்ன சொல்றது, மத்த இடங்கள்ல வந்து இவ்வளவு ஐட்டம்ஸ் கிடைக்காது.
ம்.
ஹெல்தியாவும் கான்சென்ட்ரேட் பண்றாங்க இல்லையா? அந்த நட்ஸ் கொடுக்கறதுல இருந்து டெசர்ட் எல்லாமே இருக்கு.
ஆமா. ம். அதான் அதான் ஒரு ஹைலைட்டான விஷயம் தான் நான் சொன்னேன். அடிஷ்னலாக சாப்பிட்டு முடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த வாழைப்பழமும் அந்த அந்த தேங்காய் பருப்பையும் அந்த கொடுக்கறது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹைலைட்டான விஷயம் தான். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால கொஞ்சம் குவாலிட்டியான ஃபுட்டு சாப்பிடணும்னு நினச்சி வந்தோம்னா இங்கே நம்ம கண்டிப்பாக வந்து சாப்பிட்றது ப்ரிஃபரபிள்.
லஞ்சுக்கு வந்து சமையல் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
நாங்கள் பத்து மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. டிஃபன் பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும், நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
ஓடிக்கிட்டே இருக்கோங்க. நம்ம இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
காய்கறி வெட்டுறதுல இருந்து எல்லாமே நீங்களே பாக்குறீங்க.
எல்லாரும் அப்படியே கலந்து செஞ்சுப்போங்க. இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும்னு ஓனர் அந்த அளவுக்கு பிரிச்சு விடல வேலையை.
ஓ,
நீங்க இது முடியலையா அடுத்தது அவங்க கிட்ட சொல்லிட்டு நீங்க போங்க, உங்களால இது முடியலையா நீங்க போங்க அப்படின்னு சொல்லிடுவாரு.
உங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கீங்க.
அண்டர்ஸ்டாண்ட். ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்மளுக்கு அது பிரச்சனை இல்லாம இருக்குதுங்க.
ஓகே,
அவரு சரியில்லைன்னா நம்மளுக்கு கஷ்டம் இல்லை.
நீங்க எல்லாம் ஒரு ஃபேமிலியா அப்படியே ஷேர் பண்ணி எல்லா வேலையும் பாக்குறீங்க.
ஃபேமிலியா இருக்கிறோங்க. எல்லாம் கலந்து தான் செஞ்சுக்கணும், கலந்து தான் இருக்கணும்னு அவர் சொன்ன ஒரு காரணத்துக்காக எல்லாருமே அப்படியே கலந்து யாரும் மூஞ்ச கட்டிக்காத அளவுக்கு என்னால இது முடியல, நான் அடுத்த வேலை செய்யணும்னு சொல்ல சொல்ல அட்ஜஸ்ட் பண்ணி செய்வோம்.
ஆக்சுவலி வந்து நான் வெஜ் மீல்ஸ் வாங்கியிருக்கேன். நம்ம ரிவ்யூ போர்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அன்லிமிட்டடா காய், ரைஸு, பருப்பு பொடி, எண்ணெய், ஊறுகாய் எல்லாமே பக்கத்துல வச்சிருவாங்க. நீங்க ரைஸுமே அன்லிமிட்டடா போட்டுக்கலாம். இந்த வாளியில வச்சுட்டாங்க ஃபில் பண்ணி. ஃபர்ஸ்ட் வந்து காய் வச்சுக்கிறேன் நானு. இது வந்து கீரை பொரியல், இது வந்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு கிரேவி, கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கலாம். கொஞ்சம் போல நம்ம ரைஸை போட்டுக்கிட்டு பருப்பு பொடி தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடலான்னு இருக்கேன். பருப்பு பொடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து பருப்பு பொடியை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் வச்சிருக்காங்க. பருப்பு பொடியெல்லாம் அன்லிமிட்டடா கொடுத்தா நான் இதை மட்டுமே சாப்பிடுவேன், அந்த அளவுக்கு பிடிக்கும்.
உம் நல்லா இருக்கும். ஆக்சுவலி வந்து நெய்யோட சாப்பிடும் போது அது ஒரு டேஸ்டா இருக்கும். நல்ல நெய்யோட சாப்பிடும் போது அது ஒரு டேஸ்டா இருக்கும். பருப்பு பொடியோட அப்பளத்தோட சாப்பிடலாம். உங்ககிட்ட வந்து பிடிச்ச விஷயமே என்னன்னா நம்ம செல்ஃப் சர்வீஸ் தான். வீட்டுல சாப்பிட்ற மாதிரியும் எல்லாத்தையும் பக்கத்துல வச்சிருக்காங்க. அன்லிமிட்டடா நம்ம எவ்வளவு வேணா போட்டு சாப்பிடலாம். சாதமும் போட்டுக்கலாம், காயும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நான் எந்த ஹோட்டல்லையுமே பார்த்தது இல்லை. நம்ம வந்து கப்பில வந்து சாம்பார் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருவாங்க. அப்புறம் கேட்க கேட்க கொடுப்பாங்க. நம்ம கேட்கறதுக்கே வந்து கூச்சப்படுவோம் சில இடத்துல போயிட்டு. ஆஹ் ரெண்டு மூணு ரெண்டாவது வாட்டி கேட்டா கொடுத்துருவாங்க. அதே தேர்ட் டைம் கேட்கும் போது அப்படியே பார்ப்பாங்க மேலேருந்து கீழே. இந்த இடத்துல வந்து கூச்சப்படாம சாப்பிடலாம். பருப்பு பொடிக்கு நெக்ஸ்டா நம்ம சாம்பார் ஊத்திக்கலாம். சாம்பார் வந்து முருங்கைக்காய், கேரட் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு காரமாலாம் இல்ல, பருப்பு சாம்பார் மாதிரி இருக்கு. கொஞ்சோண்டு கீரை, அவங்க கொடுத்த உருளைக்கிழங்கு, அப்புறம் அந்த துவையல், என்ன துவையல்னு தெரியல, அப்படியே வச்சு அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உம் ரொம்ப கிளாஸா இருக்கு. டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா இந்த காயோட ஃபிளேவர்லாம் இறங்கி இருக்கு. செம்மையா இருக்கு சாம்பாரோட டேஸ்ட். கீரையில வந்து வெங்காயமும் போட்டிருக்காங்க, தேங்காயும் போட்டிருக்காங்க. பொரியல் சூப்பரா இருக்கு. கீரை அப்படியே அரிஞ்சிருக்காங்க குட்டி குட்டியா. லைட்டா கடலை பருப்பு எல்லாமே போட்டதுனால அப்படியே அந்த கீரையோட டேஸ்ட் நல்லா இருக்கு. இந்த உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க. அதான் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஓவரா காரம்லாம் இல்லாம ஒரு மைல்டான காரத்தோட வீட்டுல எப்படி சாப்பிடுறோமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சாம்பாரை டேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா காரக்குழம்பு இருக்கு. காரக்குழம்பு ஊத்திக்கலாம். இது வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு, சுண்டக்காய்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு இந்த வத்த குழம்பு சூப்பரா இருக்கும், ரொம்ப பிடிக்கும். அந்த சுண்டக்காவோட கசப்பு, அந்த காரம், வத்த குழம்போட காரம், இதெல்லாம் இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க துவையலும் அப்பளத்தையும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ப்ராப்பர் வத்த குழம்புங்க இது, நல்லா இருக்கும். நார்மல் காரக்குழம்போட வத்த குழம்புலாம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். வத்த குழம்புலதான் அந்த கசப்பும் இருக்கு, காரம் இருக்கும், புளிப்பு இருக்கும், மூணு சுவையுமே இருக்கும். அதனால வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட். இந்த துவையலுமே சூப்பரா இருக்கு. கொஞ்சம் கொத்தமல்லியோட ஃபிளேவர் இருக்கு. தேங்காய், உடச்ச கடலை இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்காங்க. ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சில அடிச்சு அரைச்சிருக்காங்க. இந்த துவையல் வந்து சாப்பாடு கூட டிஃபால்ட்டா இந்த ரைத்தாவும் துவையலும் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையானதெல்லாம் அன்லிமிட்டடா போட்டுக்கலாம். இந்த அப்பளத்தை தாண்டி நம்ம ஒன்றும் சாப்பிட போறது இல்லை. இதுவே எவ்வளவு பெருசா இருக்கு அப்பளம். வெங்காய பச்சடி வந்து நான் ட்ரை பண்ணவே இல்லை. வெங்காய பச்சடி, உருளைக்கிழங்கு, இந்த கீரை பொரியல் இதோட சாப்பிடுவோம்.
உம் அந்த ரைத்தாலாம் வந்து கெட்டி தயிர் போட்டு நல்லா தரமா பண்ணியிருக்காங்க. அந்த கொத்தமல்லி, கேரட்டு இதெல்லாம் போட்டு நல்லா இருக்கு ரைத்தாவுமே. ஆஹ் வெரைட்டி ரைஸ்க்கு வந்து வேற மாதிரியான காம்போ கொடுக்குறாங்க. வெரைட்டி ரைஸ் வந்து ட்ரை நட்ஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க. ட்ரை நட்ஸ், குலாப் ஜாமுன். இதுக்கு வந்து பாயசம், மீன்ஸ்க்கு வந்து பாயசம் கொடுக்குறாங்க. ஸோ வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஸ்வீட்டுக்கு ஸ்வீட் கொடுக்கறது கொடுக்குறாங்க. பாயசத்தோட வந்து குலாப் ஜாமுன் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதாவது வெரைட்டி ரைஸ்க்கு வேற ஒரு காம்போ மாதிரி கொடுக்குறாங்க. டிஃபால்ட்டா வந்து எல்லாமே இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்குமே இந்த சாம்பார் எல்லாமே இருக்கும். நம்ம வேணும்னா வந்து இது ஊத்திக்கலாம். மற்ற எல்லாமே வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு காம்போல அன்லிமிட்டா நம்ம கீரை எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களே எவ்வளவு வேணுமோ வச்சுக்கலாம். கீரை, பொரியல், குழம்பு, ரைஸுமே அன்லிமிட்டடா. நம்ம பேக் சைட்ல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சுத்தம், சுவை, சுகாதாரம். அதே மாதிரி ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயமும் பண்றாங்க. ஏன்னா இப்படி அன்லிமிட்டடா போடும்போது எல்லாருமே வந்து தே தேவைக்கு அதிகமா போட்டுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற கான்செப்டும் இருக்கு. நம்ம வீட்டுல வேஸ்ட் பண்ண மாட்டோம் இல்லையா, அதே மாதிரிதான் எல்லா இடத்துலயுமே நம்ம பார்க்கணும். செகண்ட் டைமா கொஞ்சம் ரைஸ் போட்டிருக்கேன். மோர் குழம்பு டேஸ்ட் பண்ணிடலாம். உம் மோர் குழம்பு நல்லா இருக்கு. மோர் குழம்பு புதுசா இருக்கு. உருளைக்கிழங்கு அதுவுமே டேஸ்ட் ஃபிளேவர் வைஸ் நல்லா இருக்கு. அப்படியே புளிப்பா உப்பெல்லாம் கரெக்டா போட்டிருக்காங்க. அந்த அரிசி, இந்த பச்சை மிளகாய், பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி போட்டிருக்காங்க. ஃபிளேவர் வைஸ் நல்லா இருக்கு. இந்த எனக்குலாம் வயிறு ஃபுல்லா ஆயிடுச்சு. ஏன்னா வந்து காய் வந்து நிறைய நிறைய இருக்கிறதுனால கீரைலாம் நான் தாராளமா சாப்பிட்டுட்டேன். எனக்கு வந்து இந்த காம்போ மாதிரி வச்சாங்க இல்லையா, அதுல தயிர் இருக்கு. ஸோ தயிர் கூட வந்து மோரும் வச்சிருக்காங்க. கெட்டி தயிர் வச்சிருக்காங்க, மோர் மிளகா வச்சிருக்காங்க. உண்மையா இருக்கும். ஸ்வீட்னஸ் இருக்கும் பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உப்புலாம் ரொம்ப சேர்த்துக்க மாட்டேன். அந்த மோர்ல இருக்க உப்பு தான். கெட்டி கேர்ட்ல ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் பாருங்க, பா தெய்வ மருதமா இருக்கும். கேர்ட் ரைஸ் பிடிக்கிறவங்களுக்கு வந்து அது தெரியும் கண்டிப்பா. ஒரு சாட்டிஸ்ஃபைடான மீல். கூட வந்து பாயசம் இருக்கு, கடலை மிட்டாய் கொடுத்துருக்காங்க, வாழைப்பழம், இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிடுவேன் நான். எனக்கு வந்து இப்போ ஒரு கல்யாணத்துல சாப்பிட்ட ஃபீல் இருந்தது. ஏன்னா ஃபைனலா பாத்தீங்கன்னா அந்த வாழைப்பழம், வேர்க்கடலை பருப்பி இதோட முடிச்சேன். ஒரு ஸ்வீட்டோட கொடுக்குறாங்க. வந்து டேஸ்ட் எல்லாமே ஒரு சவுத் இந்தியன் மீல்ஸ் எப்படி ஃபுல்ஃபில் ஆகுமோ அதே மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல பல்லி மிட்டாய் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட். இதெல்லாம் பார்த்தோன்னே நான் அப்படியே ஃபிளாட் ஆயிட்டேன். இது உள்ள வரும்போது நான் இதை கவனிக்கல. வெளியில வரும்போது எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு போறாங்க. இந்த சோம்புமே இருக்கு, சோம்பு சாப்பிட்றவங்க சோம்பு சாப்பிடுங்க. கூட அந்த பல்லி மிட்டாயை சேர்த்து வச்சிடுறாங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திக்கலாம். நீங்களும் எதா இருந்தாலுமே கமெண்ட் பண்ண, பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி நான் ஏத்துக்கிறேன். வேற ஒரு ஸ்பாட் இருந்தாலும் ரெஃபர் பண்ணுங்க. எல்லார்கிட்டயும் கேட்டு கேட்டு நான் சலிச்சு போயிட்டேன். யாருமே சொல்ற மாதிரி தெரியல, ஒரு கமெண்ட் கூட வந்த மாதிரி இல்ல. இன்னும் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வருது, பட் ஸ்பாட் பத்தி யாருமே கமெண்ட் பண்ணல. ஸோ வந்து எனக்கு தேடுற வேலை மிச்சமாகும் நீங்க சொன்னீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்றவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மாட்டீங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது தான் நான் பண் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல தெரியும். இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருத்திகா. பாய்.